லட்சக்கணக்காக நம் இன மக்கள் செத்து கொண்டிருந்த போது பிறந்த நாள் கொண்டாடியவர்கள், பெற்ற பிள்ளைகளெல்லாம் இனத்தின் விடுதலைக்கு பலியிட்ட தலைவன் அங்கே, பெற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டு கையேந்தி நின்ற தலைவன் இங்கே. இங்கே பெரும்பிழை நிகழ்ந்து விட்டது. என்னை பெற்றோர்களே, என் உடன் பிறந்தார்களே, தங்கை இசைப்பிரியா செத்து விழுந்த போது ஒரு படையாச்சி மகள், ஒரு பறையர் மகள், ஒரு தேவர் மகள், ஒரு நாடார் மகள், ஒரு கோனார் மகள், ஒரு கவுண்டர் மகள், ஒரு உடையார் மகள் செத்தால் என்று இருந்திருந்தால் நீ கொதித்திருப்பாய். ஒரு தமிழ் மகள் செத்தால் என்றவன் அவை யாரோ என்று விட்டுவிட்டாய். இதுதான் இந்த இனம் வீழ்ச்சியுற காரணம். தமிழர்களுக்கு திட்டமிட்டு மொழிப்பற்று, இனப்பற்று, மறைக்கப்பட்டு, மதப்பற்று, சாதிப்பற்று பற்று ஊட்டப்பட்டு விட்டது. நீ தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்தவன். தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்ற எண்ணத்தால் வீழ்ந்தவன். போர்க்குணம் அற்றுப்போனாய். காரணம், நீ முன்பே நாகரிகம் அடைந்து பண்பாடு அடைந்தவன் என்பதாலே போர்க்குணம் அற்று போனாய். உன்னுடைய மரபணு மாறிவிட்டது. மானமும் வீரமும் அறமும் உயிரென்று வாழ்ந்த நீ இன்றைக்கு சாதி, மதம், சாராயம், பணம் என்று வாழத் தொடங்கிவிட்டாய். செத்து போனாய். அதை நன்கு பயன்படுத்திக் கொண்டார்கள் திராவிடர்கள். நாம் சொந்த ரத்தங்களுக்குள்ளே யுத்தம் நிகழ்த்தி தோற்று போனோம். அதை பயன்படுத்தி அவர்கள் அவ்வப்போது தேர்தலிலே வென்றார்கள். எந்த இடத்தில் நமக்காக நின்றார்கள்? எந்த இடத்திலே சொல், எந்த இடத்திலே?